Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். karthigai appam செய்கிறதுக்காக ரேஷன் கடை அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா புடச்சிட்டு கல் மண் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு டம்ளரில் அளந்துக்கலாம். டம்ளரு அல்லது ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் நீங்கள் அளந்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா ரெண்டு மூணு தண்ணிக்கு கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசிங்கிறதுனால நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவணும் அப்படின்னா நல்லா அந்த அழுக்கு வாசம் எதுவுமே இருக்காது, நல்லா சுத்தமாயிடும். இப்போல்லாம் பச்சரிசி வந்து நல்ல பச்சரிசியாக இருக்குது ரேஷன் கடையில். நான் வந்து இடியாப்பத்துக்கு, புட்டுக்கு, கொழுக்கட்டைக்கு எல்லாமே அந்த அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். ஆப்பத்துக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த அரிசி ஊறட்டும். கழுவிட்டு ஊற வச்சாச்சு. ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வெல்லத்தை ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா வடிக்கும்போது அந்த கல் மண் தூசு இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்லா கொதி வந்து நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கு கம்பி பதம் பாகுப்பதமெல்லாம் கிடையாது. நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் எடுக்கிற வெல்லத்தை பொறுத்து ப அந்த அப்பம் வந்து கலர் மாறவும் செய்யும். இப்போ ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நம்ம இனிப்பு பலகாரங்கள் செய்யும்போது ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சுற்றுனதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வாழைப்பழம் தான் சேர்த்துருக்குறேங்க. அதிகமாக வாழைப்பழம் சேர்த்திங்க அப்படின்னாலும் அப்போ தீஞ்சு போயிடும், ஒன்று போல் உங்களுக்கு வராது. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருக்கிற எல்லா வெல்லமும் கரைச்சி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமான பக்குவத்தில் இருக்கணுங்க. தோசை மாவை விட நமக்கு கம்மியான அளவு தண்ணி இருக்கணும். இதை ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் மூடி வைக்கும்போது மாவு லைட்டாக ஒரு புளிப்பு வந்திருக்கும். அந்த பக்குவம் நமக்கு கரெக்டானது. ரொம்ப நேரம்லாம் மாவை புளிக்க வைக்க வேண்டாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து மாவை எடுத்து நம்ம அப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போது லைட்டாக அப்படி ஒரு சொட்டு விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எலும்பி வரணும். இந்த பக்குவத்தில் இருக்கணும் எண்ணெயோட சூடு. இதே நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஆப்ப சட்டி இருக்கும், அதாவது பணியாரக்கல் இருக்கும். அந்த பணியாரக்கல்லில் கூட நீங்கள் அப்பம் சுட்டு எடுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு மாத்திரம் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு மீதி எல்லாமே நான் பணியாரக்கல்லில் சுட்டு எடுக்க போகிறேன். ஊற்றின உடனே திருப்பி விட வேண்டாம், லைட்டாக அதை எலும்பி மேலே வந்து பாதி அளவு வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி விட்டு தேவையான அப்பங்களை பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி அப்பம் சுட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட பாத்திரத்துக்கு தக்கன ரெண்டோ மூணோ கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது மீதி இருக்கிற மாவை நான் இந்த மாதிரி பணியாரக்கல்லில் நெய் ஊற்றிட்டு சுட்டு எடுத்துக்க போகிறேன். நெய்யில் ஊற்றி சுட்டு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நெய் நம்ம அதிகமாக ஊற்றி அதில் நம்ம அப்பம் ஊற்றி பொரித்து சாப்பிட முடியாது. அதுக்கு பதிலாக பணியாரக்கல்லில் நெய் விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுட்டு எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பணியாரக்கல்லில் இந்த மாதிரி மூடி வச்சு நடுவில் உள்ளது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஓரங்களில் உள்ளதை நடுவில் உள்ளது வெந்து எடுத்ததுக்கப்புறம் ஓரங்களில் உள்ளதை நடுவில் மாற்றி மாற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த சுவையான karthigai appam கார்த்திகை அன்னைக்கு தான் செய்யணுமானா இல்லைங்க, ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் விட்டு பொரிச்ச அப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரக்கல்லில் சுட்டு எடுக்கிற அப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.